ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அன்னை நான் வந்திருக்கின்றேன். இது நீ மனதார கேட்கும் நொடி உன் சங்கல்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன். நீ தினமும் சங்கல்பம் ஏற்கின்றாயே, நான் கேட்டது எனக்கு கிடைத்து விட்டது, நான் நினைத்தது நடந்து விட்டது, என் பிரார்த்தனைகள் பலித்து விட்டது என்று நீ ஏற்றுக்கொண்டிருக்கும் இந்த சங்கல்பங்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறப் போகின்றது. ஏனென்றால் நான் ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அவரை நான் எப்பொழுதும் தொடர்ந்து வருவேன். இரவும் பகலும் வீட்டிலும் வெளியேயும் அவருடனேயே நான் இருப்பேன். அவர் விரும்பியவாறு எங்கு வேண்டுமானாலும் செல்லட்டும். அழிவுக்கு எட்டாத வகையில், கண்களுக்கு புலப்படாத வகையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவருக்கு முன்பாக நான் சென்று கொண்டே இருப்பேன். அவர் செல்லும் இடங்களுக்கு முன்பாகவே நானும் சென்று வீற்றிருப்பேன். இது நீ யாரென்று தெரியுமா? நீ நான் ஏற்றுக்கொண்ட என் பிள்ளை. நான் உன்னை பற்றி தான் இவ்வளவு நேரமும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னை ஏற்றுக்கொண்டு இரவும் பகலும் எங்கேயும் எப்பொழுதும் உன்னுடனே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, நீ எங்கு சென்றாலும் சித்திர ரூபத்திலோ அல்லது எடுத்து வடிவமாகவோ உன் கண்களில் நான் படிவேன். ஏனென்றால் இவையெல்லாம் நான் உனக்கு அளித்த வாக்கு. என் வாக்குகள் மீது நான் மீறியதில்லை. எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில், எத்தனை கற்பனைகள் உன் மனதில். உன் கனவுகளையும் கற்பனைகளையும் நான் தகுந்த நேரத்தில் நிஜமாக்கி தருவேன். நான் எப்பொழுதும் கூறுவதைப் போன்று நீ என் அனுகிரகம் பெற்ற என் பிள்ளைதான். என் சங்கல்பம் நிறைந்து பெற்று என் பிள்ளை என் வாழ்க்கையை உனது சங்கல்பங்களை நான் நிறைவேற்றாமல் விட்டுவிடுவேனா? கலங்காதே, கவலைப்படாதே. ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கான காரணம் உனக்கு புரிகிறதா? உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த நொடியில் எனது இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிறாய். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் இதோ மலர்ந்து விட்டது. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்வும் மாறும், உன் கவலைகளும் தீரும். உனதான கஷ்டங்கள், வேதனைகள், மோதனைகள் எல்லாமும் இன்னும் 7 நாட்களிலேயே முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உன் அன்னை கூடவே இருக்கின்றேன். இனி நீ எதை நினைத்தும் கலங்காதே. கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.